பாபியும் டெப்சியும் கதைகளை கேட்போமா? Welcome.
Hi குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம எல்லாரும் எங்கே வந்திருக்கோம், யாரோட வீட்டுக்கு வந்திருக்கோம்னு தெரியுமா? நம்ம எல்லாரும் இன்னைக்கு நம்ம ஸ்டோரியோட ஹீரோவோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஹீரோவோட வீடு ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா குட்டீஸ்? மரங்கள், பூக்கள்னு வீட்டோட சுற்றுப்புறம் ரொம்பவுமே அழகாக இருக்கு இல்லையா குட்டீஸ்? நம்ம ஹீரோ அவருடைய வீடை ரொம்பவுமே அழகாக வச்சுருக்காரு இல்லையா? நம்மளும் நம்ம வீடை இந்த மாதிரி தான் சுத்தமாக வைக்கணும். ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம நம்ம ஸ்டோரியோட ஹீரோக்கு என்ட்ரி கொடுப்போமா? இவர் தான் பாபி. இவர் தான் நம்ம ஸ்டோரியோட ஹீரோ. ஹீரோ எப்படி ஸ்மார்ட்டாக இருக்கார் இல்லையா? நம்ம ஹீரோ பற்றி சொல்லணும்னா இனி வரப்போகிற ஸ்டோரிஸில் நம்ம முழுக்க முழுக்க நம்ம ஹீரோ பாபியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எப்படி பாபியோட ஸ்டோரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதே மாதிரி தான் நானும் பாபியோட ஸ்டோரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே குட்டீஸ், நம்ம பாபி உங்கள் எல்லார்கிட்டையும் ஏதோ பேசணுமா, என்ன பேசுகிறாருன்னு கேட்போமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பாபி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னை பற்றி தான் நீங்கள் இனி வரப்போகிற ஸ்டோரிஸ் எல்லாத்துலேயுமே பார்க்க போகிறீங்க. அதனால ஒவ்வொரு ஸ்டோரியையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லா ஸ்டோரியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஸ்டோரியும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே குட்டீஸ், நம்ம பாபி என்ன சொன்னார்னு கேட்டுட்டு வந்தாச்சு. இப்போ நாம் பாபியோட வீட்டுக்குள்ளே போகலாமா? குட்டீஸ், இப்போ நாம் பாபியோட வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இவர் தான் பாபியோட அப்பா கேசவ். இவங்க தான் பாபியோட அம்மா தமிழ்ச்செல்வி. இந்த அழகான வீட்டில் பாபி, பாபியோட அம்மா அப்பா எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இவங்க 3 பேரையும் தவிர்த்து இன்னொரு ஸ்பெஷலான மெம்பரும் இவங்க ஃபேமிலியில் இருக்கார். அவர் யாருன்னு பார்ப்போமா? இவர் தான் நம்ம லிட்டில் ஹீரோ depsi, நம்ம பாபியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். depsi க்யூட்டாக இருக்கால குட்டீஸ். நம்ம லிட்டில் ஹீரோ டெப்சிக்கு விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் பாலில் விளையாடுறதுனா ரொம்பவே பிடிக்கும்.
நம்ம லிட்டில் ஹீரோ டெப்சி எப்படி நம்ம பாபியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆனான்றதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரியையும் இனி வர எபிசோட்ஸில் நம்ம பார்க்கலாம் குட்டீஸ். அது மட்டும் இல்லாமல் டெப்சி அப்புறம் பாபி இவங்க ரெண்டு பேரோட நிறைய குறும்புத்தனங்களை பற்றியும் நாம் இனி வர எபிசோட்ஸில் பார்க்க போகிறோம். நம்ம லிட்டில் ஹீரோ டெப்சியை பாபிக்கு மட்டும் இல்லாமல் பாபியோட அம்மா அப்பாவுக்கும் ரொம்பவே பிடிக்கும். பாபியோட வீட்டில் பாபியோட அம்மா, அப்பா, பாபி, டெப்சி இவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க குட்டீஸ். இனி வரப்போகிற எல்லா ஸ்டோரிஸ்லையும் நம்ம இவங்க எல்லாரை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இவங்க எல்லாரை பற்றியும் பார்க்குறதுக்கு உங்கள் மாதிரியே நானும் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் குட்டீஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் பாபியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் டெப்சி. இனி நான் உங்களுக்கும் க்ளோஸ் ஃப்ரெண்டாக போகிறத நினைச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இனி நானும் பாபியும் நிறைய ஸ்டோரிஸ் உங்களுக்காக கொண்டு வர போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இனிமே எங்களோட எபிசோடை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் எங்கள் எபிசோடை தொடர்ந்து பார்க்கணுன்னா எங்கள் mugil cartoon யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புது ஸ்டோரியில் நான் உங்கள் எல்லாரையும் திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.